ஒரு நாட்டில் கோடைகாலம் ஆரம்பித்தது. எல்லா வைக்கோல்களும் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. கோதுமை நிலங்களும் கூட மஞ்சளாக மாறியிருந்தது. ஒரு கால்வாய் ஓரம் அடர்த்தியான சோலைகளும் இலைகளும் வளர்ந்திருந்தது. அந்த இலைகளுக்குள் ஒரு வாத்து தன் கூட்டில் உட்கார்ந்து அதனுடைய முட்டைகள் பொரிய காத்திருந்தது. அந்த நேரத்தில் ஒரு ஒரு முட்டையாக பொரிய ஆரம்பித்தது. 4 முட்டையிலிருந்து அழகான வாத்துகள் பொரிந்து வந்தன. ஆனா ஒரே ஒரு முட்டை மட்டும் பொரியாமல் இருந்தது. அதை நினைத்து அம்மா வாத்து ரொம்பவே கவலைப்பட்டது. அம்மா வாத்து சற்று நேரம் அந்த முட்டையே பார்த்துட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த முட்டையிலிருந்து ஒரு வாத்து அதன் தலையை எட்டி பார்த்தது. உடனே அம்மா வாத்தும் பார்த்துட்டு இருந்தது. இந்த வாத்தும் பாக்குது அம்மாவை. ஆனால் அதன் அம்மா வாத்து இந்த வாத்து குஞ்சியை பார்த்ததும், அடடா, நீ என்ன இவ்ளோ பெருசாவும் அதோட இவ்ளோ அசிங்கமாவும் இருக்கிற அப்படின்னு அம்மா வாத்து சொல்லுச்சு. உடனே மற்ற வாத்து குஞ்சுகளும் இந்த பெரிய வாத்து குஞ்சியை பார்த்து, நீ ரொம்பவே அசிங்கமா இருக்கிற அப்படின்னு சொல்லி கேலியும் கிண்டலும் பண்ணி சிரிச்சாங்க. அப்படியே அந்த நாள் போச்சு. மறுநாள் ரொம்பவே வெப்பமாக இருந்ததனால அம்மா வாத்து தன் குஞ்சுகளை கால்வாய்க்கு அழைத்து சென்றது. அம்மா வாத்து தண்ணியில் குதித்ததும் அதன் குஞ்சுகளும் அம்மா வாத்தை போலவே தண்ணீரில் குதித்து நீந்த ஆரம்பிச்சது. மெல்ல மெல்ல நன்றாக நீந்த கற்றுக்கொண்டது. அப்புறம் அம்மா வாத்து ஒரு வாத்து பண்ணைக்கு கூட்டிட்டு போச்சு எல்லா வாத்து குஞ்சுகளையும். அம்மா வாத்து சொல்லுச்சு, எல்லாரும் என் கூடவே வரணும்னு. மற்ற எல்லா குஞ்சுகளும் ரொம்பவே சந்தோஷமா போயிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த பெரிய வாத்து ரொம்பவே கவலையா சொல்லுச்சு, நான் தான் ரொம்ப அசிங்கமாக இருக்கிறேன் பாக்குறதுக்கு அப்படி சொல்லிக்கிட்டே மெதுவாக போச்சு. மற்ற எல்லா வாத்து குஞ்சுகளும் ரொம்பவே சந்தோஷமாக விளையாடி கொண்டிருந்தாங்க. அங்க இருந்த பெரிய மூத்த வாத்துகள் இந்த வாத்தை பார்த்து துன்புறுத்தி பேசி சிரிச்சாங்க. அதோட இவனுக்கு மறையறதுக்கு எங்கேயும் இடம் இல்லை போல அப்படின்னு சொல்லி சிரிச்சாங்க. இதை கேட்டதும் இந்த வாத்து குஞ்சு நினைச்சது, நான் இனிமே இங்க இருக்க மாட்டேன், இங்க இருக்கவே மாட்டேன், நான் எங்கேயாவது போறேன் அப்படி சொல்லிக்கிட்டே அந்த வாத்து ஓடிட்டே இருந்துச்சு. முடிவில் காட்டு வாத்து வாழும் ஒரு பெரிய சதுப்பு நிலத்திற்கு வந்துச்சு. அங்கேயே 2 வாரங்கள் முழுவதும் படுத்துக்கொண்டே இருந்துச்சு. அங்க இருந்த சில காட்டு வாத்துகள் இந்த வாத்தை பார்த்து, நீ என்ன இவ்ளோ அசிங்கமா இருக்கன்னு சொல்லிட்டு சிரிச்சாங்க. இந்த பரிதாபமான வாத்து வேற வழி இல்லாமல் அங்க இருந்தும் ஓடி வந்துச்சு. ஆனால் அதற்கு எங்க போனாலும் அதே பிரச்சனை தொடர்ந்து கொண்டே இருந்தது. வயல்களையும் மலைகளையும் ரொம்பவே கஷ்டப்பட்டு கொண்டு சென்று கொண்டே இருந்தது. கூடவே காத்தும் புயலும் அதிகமாக வீசுச்சு. வாத்து ரொம்பவே சோர்ந்து போயிடுச்சு. பொழுதும் சாய்ந்தது. தூரத்துல ஒரு சின்ன வீட்டை பார்த்துச்சு. ரொம்ப குளிருது, தாங்க முடியல, ரொம்பவே நடுக்கமா இருக்குது. சரி, அங்க போய் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கலாம்னு தோணுது அப்படி நினைச்ச வாத்து அங்க போச்சு. அங்கே ஒரு வயதான பெண் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் கூடவே ஒரு பூனையும் ஒரு கோழியும் வளர்த்து வந்தார். மறுநாள் காலையில அந்த பெண்மணி அங்கே குளிரில் நடுங்கி கொண்டு பசியோட இருக்கிற வாத்தை பார்த்தார். அந்த வாத்தை பார்த்த உடனே அந்த பெண்மணி சொன்னார், நீ இங்கேயே தங்கிக்கலாம் வாத்து. கூடவே சாப்பாடும் கொடுத்தார். உடனே வாத்து சொல்லுச்சு, அப்பாட, எனக்கு இங்கேயாச்சு நிம்மதியா தங்குறதுக்கு ஒரு இடம் கிடைச்சுதே. அங்க இருந்த பூனை ஒன்று வந்து, ஹே வாத்தே, நீ என்ன போல கத்துவியா அப்படின்னு கேட்டுச்சு. வாத்து சொல்லுச்சு, இல்ல, எனக்கு அப்படிலாம் கத்த வராது. அப்புறம் அங்க இருந்து கோழி வந்து கேட்டுச்சு, நீ முட்டை போடுவியா வாத்து அப்படின்னு கேட்டதும், இல்ல, நான் போட மாட்டேன் அப்படின்னு சோகமா சொல்லுச்சு. அப்ப கண்டிப்பா நீ இங்க இருந்து போய் ஆகணும் அப்படின்னு பூனையும் கோழியும் வற்புறுத்துனாங்க அந்த வாத்தை. திரும்பவும் இந்த வாத்து தனியாக வந்துடுச்சு. புதர்கள், மலைகள், வயல்கள் எங்க போனாலும் எல்லா மிருகங்களும் நீ என்ன இவ்ளோ பெருசாவும் அசிங்கமாவும் இருக்கிறன்னு சொல்லி சொல்லி கிண்டல் பண்ணாங்க. குளிர்காலமும் வர ஆரம்பித்து விட்டது. இலைகளும் மரங்களிலிருந்து விழ ஆரம்பித்து விட்டது. பூமியும் ரொம்பவே குளிராகவும் கடினமாகவும் மாறியது. எனக்கு எங்கேயும் தங்கறதுக்கு இந்த பூமியில இடம் இல்லை போல அப்படின்னு இந்த வாத்து சோகமா சொல்லிக்கிட்டே நடந்து போயிட்டு இருந்தது. ஒரு நாள் சாயங்கால வேளையில் வானத்தில் பறவை கூட்டம் ஒன்று பறந்து கொண்டு இருந்தது. பார்ப்பதற்கு வெண்மை நிறத்துடன் நீண்ட கழுத்துடன் ரொம்பவே அழகாக இருந்தது. அதை பார்த்த உடனே இந்த வாத்து சொன்னது, நானும் இது போல இருந்திருக்கலாம், ரொம்ப அழகாக இருந்திருப்பேன் அப்படி சொல்லிக்கொண்டே கடுமையான பனியில் நடந்து கொண்டே இருந்தது. பூமியும் உறைந்து போனது. இந்த சின்ன வாத்தினால் எங்கேயும் உணவு தேட முடியவில்லை. குடிக்கவும் தண்ணீர் இல்லை. என்னால இதுக்கு மேல நடக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு குளிர்ந்த பூமி மீது படுத்து கொண்டிருந்துச்சு. மறுநாள் காலையில் ஒரு விவசாயி ஒருவர் இந்த வாத்தை எடுத்து வீட்டுக்கு கொண்டு சென்றார். அவர் மனைவியிடம் கொடுத்து இதை பத்திரமாக பார்த்துக்க சொன்னார். அங்கே கொஞ்ச நாள் தங்கி நன்றாக சாப்பிட்டு நன்றாக வலிமையாக வளர்ந்து வந்தது. அந்த விவசாயியோட பிள்ளைகள் இருவரும் அந்த வாத்தோட விளையாட விரும்பினார்கள். ஆனா அங்கதான் ஒரு சிக்கல். இந்த சிறுவர்கள் மிகவும் கடுமையாக நடந்து கொண்டார்கள் அந்த வாத்து கிட்ட. அந்த வாத்தை துரத்தி பிடித்து ரொம்பவே இறுக்கமாக பிடிப்பார்கள். அதற்கு இந்த வாத்து ரொம்பவே பயந்து பயந்து அங்கேயும் இங்கேயும் ஓடி இருந்தது. கடைசியாக ஒரு வழியாக ஒரு பாதுகாப்பான இடத்தை கண்டுபிடித்தது. மீதி உள்ள குளிர்காலத்தையும் இங்கேயே இந்த வாத்து கழித்தது. நாட்கள் கடந்து சென்றன. குளிர்காலம் முடிந்தது. திரும்பவும் வெயில் காலம் தொடங்கியது. இந்த சின்ன வாத்து அதனுடைய ரக்கைகளை விரித்து திடீரென்று உயரமாக பறக்க தொடங்கியது. மேலே பறந்து கொண்டே 3 அன்ன பறவைகள் ஒரு ஆற்றில் நீந்தி கொண்டிருந்ததை பார்த்தது. உடனே அதை பார்ப்பதற்கு கீழே இறங்கி வந்து அந்த ஆற்றின் ஓரமா நின்றது. அதனோட பின்பத்தையே தண்ணீரில் கண்டதும் அதால அதை நம்பவே முடியல. இல்ல, இது அசிங்கமான வாத்து இல்ல, இது ரொம்பவே அழகாக இருக்கிறது. இது நானா? ஆமா, இது நான் தான் அப்படின்னு ஆச்சரியத்தோட சந்தோஷத்தோட சொல்லிக்கொண்டே இருந்தது. இவங்கள போலவே நானும் இருக்கிறேனே, அப்போ இவங்க தான் என்னோட கூட்டம் போல அப்படின்னு அந்த வாத்து கண்டு கொண்டது. இந்த கதையில இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? நம்ம வாழ்க்கையில எவ்வளவு சோகமும் கஷ்டங்களும் கேலிகளும் சோதனைகளும் வந்தாலும் நம்ம சோர்ந்து போகாமல் நம்ம வாழ்க்கையை தைரியமா மேற்கொள்ளணும். அதோட நம்ம வாழ்க்கையும் ஒரு நாள் சந்தோஷமா மாறும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். அதனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம்.